வணக்கம். இன்னைக்கு நாம வாராகி அம்மன் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். வாராகி அம்மன் 7 தாய் தெய்வங்களில் ஐந்தாம் அவராக போற்றப்படும் ஒரு sakthi வாய்ந்த தெய்வமாவார். மனித உடலும் பன்றியின் முகமும் கொண்ட இவள் வலிமை, வீரம் மற்றும் பக்தர்களை பாதுகாப்பவளாக கருதப்படுகிறாள். வராகி மகாவிஷ்ணுவின் வராக அவதாரத்தின் பெண் வடிவமாகவும் மகா சக்தியின் அம்சமாகவும் பார்க்கப்படுகிறாள். தாந்திரிக வழிபாடுகளில் குறிப்பாக இரவில் வராகியை வழிபடுவது சிறப்பு. வராகி தேவி அசுரர்களை அழித்து பக்தர்களை பாதுகாத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இவள் காளி தேவி சும்பன், நிஷும்பன் மற்றும் ரக்தாபிஜன் ஆகியோரை வதம் செய்தபோது துணையாக நின்ற போர் தளபதி என்றும் அருள்மிகு லலிதா திரிபுர சுந்தரியின் கதை இவளை தேவியின் படைத்தளபதியாகவே எடுத்துரைக்கிறது. விசுக்கிரன் என்ற அசுரனை வராகி தனித்து நின்று வதம் செய்ததாகவும் புராணம் சொல்கிறது.
12 மாதங்களுக்கும் 12 நவராத்திரிகள் இருப்பதாக ஜோதிடம் மற்றும் சகுனம் சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படும் சாரதா நவராத்திரி, பங்குனி மாதத்தில் வட மாநிலங்களில் கொண்டாடப்படும் வசந்த நவராத்திரி, தை மாத அமாவாசையில் தொடங்கி வழிபடப்படும் ஷியாமலா நவராத்திரி மற்றும் ஆடி மாதத்தில் அமாவாசை முதல் 9 நாட்கள் அம்பாளை வராகியாக நினைத்து வழிபடப்படும் வராக நவராத்திரி ஆகியவையும் வழிபாட்டில் உள்ளன.
சிறப்பு வழிபாடுகள். வாராகி அம்மன் என்றாலே ராகுகால வழிபாடும் பஞ்சமி வழிபாடும் பின்னிரவு வழிபாடும் பெரும் சிறப்புக்குரியவை. பஞ்சமி திதியில் வழிபட்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கலியுகத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் வாராகி தேவியை பஞ்சமி திதியில் வழிபட்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும்.
நிவேதனம் மற்றும் பிரசாதம். வராகி நவராத்திரியின் 9 நாட்களும் வராகி அம்மனுக்கு தேனில் ஊற வைத்த மாதுளை முத்துக்களை நைவேத்தியமாக படைப்பார்கள். மேலும் அந்த அன்னைக்கு சிவப்பு, மஞ்சள், பச்சை நிற வஸ்திரம் அணிவிப்பதும் சிறந்தது. அதிலும் பச்சை நிறமே வராகி அம்மனுக்கு பெரிதும் உகந்தது. வராகி அம்மனை வழிபடுபவர்களும் இந்த நவராத்திரி காலங்களில் பச்சை நிற ஆடைகளை அணிந்து வழிபாடு செய்வது உடனடி பலன்களைத் தரும். மாதுளைப்பழம், வெல்லம், புளியோதலை, தோலுடன் கூடிய உளுந்து வடை ஆகியவற்றை நிவேதமாக படைத்து வராகியை வழிபடலாம். பஞ்சமி திதியில் பச்சை கற்பூரம் கலந்த பால், தோலுடன் கூடிய உளுந்து வடை, வெண்ணெய் சேர்த்த தயிர் சாதம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, எள்ளுருண்டை ஆகியவற்றை நிவேதமாக வைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களைத் தரும்.
மந்திரங்கள். வாராகி காயத்ரி மந்திரம், வாராகி மூல மந்திரம் மற்றும் பிற sakthi வாய்ந்த மந்திரங்கள் உள்ளன.
ஜாதகத்தில் கிரகதிசைகள் சரியில்லாமல் இருப்பவர்கள், தோஷம் இருப்பவர்கள் வாராகி மூல மந்திரத்தை தினமும் 3 முதல் 108 முறை வரை பாராயணம் செய்யலாம். தொடர்ந்து 48 நாட்கள் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்து வந்தால் மிக பெரிய மாற்றத்தை வாழ்வில் காணலாம். பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த மந்திரத்தை ஜபிப்பது அற்புதமான பலன்களைத் தரும். ஓம் மகாசேனாயை நமஹா என்னும் மந்திரத்தை பச்சரிசியை கையில் வைத்துக்கொண்டு 54 முறை உச்சரித்த பிறகு அந்த பச்சரிசியை பறவைகளுக்கு தானமாக தரலாம்.
மற்ற பிரசாதங்கள்: அன்னதானம் செய்வது, பானகம், நீர்மோர் வழங்குதல் போன்றவையும் வாழ்வை குளிர்ச்சியாகவும் இனிமையாகவும் ஆக்கும்.
பயன்கள்: வாராகி வழிபாட்டின் மூலம் எதிரிகள் தொல்லைகள், கடன் தொல்லைகள் விலகும், வெற்றிகள் குவியும், கேட்ட வரங்களை வழங்கும், வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான தடைகளும் விலகும், செல்வம் பெருகும், கடன் பிரச்சனை தீரும். வாராகி அம்மனை வழிபடுவதால் விபத்துகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். மேலும் நோய்களிலிருந்து விடுபடவும் இயலும். மனநோய் மற்றும் மன அழுத்தம் விலகும்.
தமிழ்நாட்டில் varagi amman வழிபாடு பல நூற்றாண்டுகளாக தொடரும் ஒரு ஆன்மீக மரபாகும். varagi amman கோயில்கள் பாதுகாப்பு, செழிப்பு, ஞானம், துணிச்சல் மற்றும் பல்வேறு தடைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய புனித தலங்களாகும். ராஜராஜ சோழன் போன்ற மன்னர்கள் தங்கள் போர்களில் வெற்றி பெற வராகியை வழிபட்டனர். கோயில்களுக்கு வருகை தந்து வராகி அம்மனை மனமுருகி வழிபடுவதன் மூலம் வாழ்வில் மனசாந்தி, குடும்ப வளம் மற்றும் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் தீர்ந்து அதிர்ஷ்டம் பெருகும் என்பது பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கையாகும்.
நீங்களும் வாங்க, அம்மன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வாழ்க வளர்க.